Hello friends, welcome to my channel My Ex Morning episode six. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலனா பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். நம்ம இப்போ எபிசோட்குள்ளே போகலாமா? எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே எப்பயும் போல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அதாவது ஃப்ளாஷ்பேக்லேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. ஃப்ளாஷ்பேக்லேயும் லாஸ்ட் எபிசோடில் பார்த்தா ரெண்டு பேரும் கில்மா பண்ணிட்டு தானே தூங்கியிருப்பாங்க. ஸோ மேட்ரு முடிச்சதுக்கப்புறம் அழகாக டேன் தூங்கிட்டு இருக்க அவனை பார்த்து ரசிச்சுட்டே இருக்கான் பி. அவன் கையில் விரலெல்லாம் க்யூட்டாக கிஸ் பண்ணிட்டே இருக்க அப்படியே கண்ணை திறந்து டேம் பார்க்க தூங்குன மாதிரி நடிக்கிறான். போதும் போதும் நடிக்காத, இவ்வளோ நேரம் நீ என்னை பார்த்துட்டு இருந்தங்கிறது எனக்கு தெரியும், பீ நடிக்காதடாங்கிற மாதிரி பீயை பார்த்து டேம் சிரிச்சிட்டே இருக்கான். பீ அமைதியாக இருக்க, எதுக்கு இப்படி பண்ண? ஓ இந்த மாதிரி மேட்ரு முடிச்சதுக்கப்புறம் ரொமான்டிக் மூவிலலாம் அப்படியே பாய் ஃப்ரெண்டை பார்த்து ரசிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ரசிச்சியான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா தான் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, நீ மட்டும் நேற்று என்ன பண்ண, ரொமான்டிக் மூவியில் வர மாதிரி உன் கண்ணை பார்த்துட்டே உனக்கு கிஸ் பண்ணும், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ப்ளீஸ் பண்ணட்டா பண்ணட்டான்னு சொல்லி கேட்கல. ஏ ஓவரா பண்ணாதடா, பேசாம இருடா, யாரோ நேற்று நைட் சொன்னாங்க உன்னோட லிப்ஸ் ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னு, அது நீ தானேன்னு டைம் சொல்கிறான். இப்படி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒருத்தன் ஒருத்தன் அசிங்கப்படுத்திட்டே இருக்காங்க. நான் பொய் எல்லாம் சொல்லலை, உண்மையாக தான் சொல்கிறேன், உன்னோட லிப்ஸ் உண்மையாகவே சாஃப்டாக இருக்குது, நானும் உண்மையை தான் சொல்கிறேன், உன் கண்ணு ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்ல ரெண்டு பேர் அப்படியே பேசிட்டே இருக்க, ப்ரொஃபஸருக்கு கால் பண்ணணும்டா, ஓகே கால் பண்ணுறேன், ஹலோ ப்ரொஃபஸர், நானும் பியும் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வருவோம்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் நாங்கள் லேட்டாக தான் வருவோம், எங்களுக்கு வேறு வேலை இருக்குன்னு சொல்லி மறுபடியும் ரெண்டு பேர் பெட்ஷீட்குள்ளே போயிட்டானுங்க. இப்படி இவங்க மூமெண்ட்டு ஃப்ளாஷ்பேக்கில் போயிட்டு இருக்க இப்போ ரியல் லைஃப்பில் தான் டேம் தூங்கிட்டு இருக்க அப்படியே அவனை ரசிச்சு ரசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான் பி. டேம் அப்படியே லைட்டாக கண்ணை திறந்து பார்க்க பி அவனை பார்த்துட்டு இருக்கான். போன டைம் நடந்ததையே திரும்ப நடந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல, போதும் போதும் இந்த மாதிரி என் மூஞ்சி ஒன்றும் நீ பார்க்க வேணாம்னு சொல்ல, ஏன் பார்த்தா என்ன, நான் ஒன்றும் தப்பாக பார்க்கலையே, சும்மா உனக்கு வயசாயிடுச்சுன்னு தான் பார்த்தேன், ஓ ஓவரா பேசாத, எனக்கு வயசாயிடுச்சுன்னா உனக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஓகே நம்ம ரெண்டு பேருக்கு வயசாயிடுச்சு, என்ன பண்ண முடியும், என்ன இருந்தாலும் நேற்று நைட் எல்லாமே சூப்பராக நடந்தது இல்லைன்னு சொல்ல, ஓ அப்படியா சரி ஓகே யோங்க்கு கால் பண்ணும் மறந்துட்டியான்னு சொல்ல, ஓகே ஓகே ஹலோ யோங், நானும் பியூன்னு சொல்ல, இன்னைக்கு லீவுன்னு சொல்ல, லீவா என்ன விளையாடுறியா, ஃபர்ஸ்ட் எபிசோடு போட்டு காட்டணும்ல வா அப்படின்னு சொல்லி டக்குன்னு எந்திரிச்சிட்டான் பி. அடப்பாவி போன டைம் பண்ண மாதிரி இல்லாமல் எல்லாத்தையும் மாத்திட்டானேன்னு சொல்ல, நாம இப்போ சின்ன பசங்க கிடையாது, இப்போ நம்ம பெருசாயிட்டோம், ஸோ செலிப்ரேஷன்லாம் அப்புறம் முதல்ல போய் வேலையை பார்க்கணும்னு சொல்லிட்டு வேகமாக எந்திரிச்சு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கான் பி. டேம் அமைதியாக படுத்திருக்க, நான் குளிக்க போறேன்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் போயிட்டான். டேம் படுத்து யோசிச்சுட்டே இருக்க, இந்தா நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்குள்ள போக, என்னடா இவன் கடுப்பாக்குறாங்கிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் பி வேக வேகமா ரெஸ்ட் ரூம்குள்ள வந்தாலும் அவனுக்கு நேற்று நைட்டு நடந்தது தான் கண்ணு முன்னாடி வருது. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்த மூமெண்ட் எல்லாம் வர ஒரு செகண்ட் கண்ணு மூடிட்டு நான் ஏன் இந்த மாதிரி பண்ணேங்கிற மாதிரி யோசிக்கிறான். அப்புறம் சரி ஓகே நம்ம போய் குளிக்கலாம்னு சொல்லி சார் குளிக்க போயிட்டாரு. குளிக்க போனாலும் சாருக்கு இதே நினப்பு தான். அப்படியே ஷவருக்கு கீழே நின்று இதே யோசிச்சுக்கிட்டே குளிச்சுக்கிட்டே இருக்க திடீர்னு பார்த்தா அங்கே டேம் வந்து நிற்கிறான். ஏய் எதுக்குடா உள்ள வந்தேன்னு சொல்லி கேட்க, குளிக்கத்தான் வந்தேன்னு பீ சொல்றான். எனக்கும் ஒர்க்குக்கு லேட் ஆச்சுல, ஸோ நீ வெயிட் பண்ணு நான் குளிச்சுட்டு வரேன். ஏன் நீ டோரை லாக் பண்ணியிருந்தா நான் வந்திருக்க மாட்டேன்ல, நீ ஓவரா திங்க் பண்ணாத, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, நீ என்னை செட்யூஸ் பண்ணாலும் நான் வரமாட்டேன்னு சொல்ல என் டவலை குடுறாங்கிற மாதிரி பீ கேட்குறான்.
என்னடா டவல் கேட்குறாங்க மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, நீ கொஞ்சம் ஓவரா திங்க் பண்ற, ஏன் ஒன்னா குளிச்சா தப்பா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு போட்டுக்கிற டவலை கழட்டிட்டு டேம் அப்படி உள்ள போறான். இதை பார்க்கும்போது பீக்கு ஒரு மாதிரி இருக்கு. நீ சொன்ன மாதிரி வின் வின் அதே தான், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா குளிக்கலாமா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் குளிச்சிட்டேன், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு அவனை பார்த்துட்டு நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது என் மனசுலன்னு சொல்லிட்டு வேகமா அந்த பக்கம் பீ போக டேம் அவனை பார்த்துட்டு சிரிச்சுட்டே நிற்கிறான். அப்புறம் ஆஃபீஸ் போறதுக்காக வேக வேகமாக கார்ல ஏறுறான் பி. பின்னாடி இவன் கூடயே கார்ல ஏறி வந்துட்டான் டேம். ஏன்டா என் கார்ல வரேங்கிற மாதிரி பி அவனை பார்த்துட்டே இருக்க, என்னாச்சு, என் கார் பிரேக் டவுனு, ஸோ அதனால தான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போய்க்கலாமா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஃபீலிங்ஸ்லாம் கிடையாது, உனக்கு எந்த ஃபீலிங்ஸ் இல்லைன்னா கார் எடு போகலான்னு சொல்றான். என்னமோ பண்ணி தொலைங்கிற மாதிரி பி அமைதியா இருக்க வேணும்னு ஷீட் பெல்ட்டை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கான். உண்மையாவே ஸ்டக் ஆயிடுச்சுப்பா, வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி டேம் அவனை பார்த்து சிரிக்க, இங்க பாரு நீ ஓவரா தான் திங்க் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி பி சொல்றான். உண்மையாவே ஸ்டக் ஆயிடுச்சு, பொய்யெல்லாம் சொல்லலை, இங்க பாருன்னு சொல்ல, எல்லாம் ஓகே தான், அப்புறம் அப்புறம் நீ என்னதான் பண்ணாலும் ஒன்றும் நடக்காதீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிக்கிட்டே அவன் கிட்ட க்ளோஸா போக டக்குன்னு ஷீட் பெல்ட்டை போட்டு விட்டுட்டு அவனை பார்க்கறான் பி. ஆ ஓகே எல்லாமே பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு வேணும்னே அவன் காலை அப்படியே லைட்டா தடவுற மாதிரி கையை வைக்க இவன் ஏதோ ரொமான்டிக்கா ஃபீல் பண்றான் போல. டக்குன்னு அந்த டேஷ்போர்டு ஓப்பன் பண்ணி அவனோட ஸ்பெக்ஸ் அங்க இருக்கும் போல, ஸோ கூலர்ஸ் கூலர்ஸ் மட்டும் எடுத்து போட்டுட்டு போலான்னு போக ரெண்டு பேரும் ஒன்னா அந்த டேப் ரெக்கார்டை ஆன் பண்ணலான்னு போடுறாங்க. அப்புறம் அப்படியே ஆன் பண்ண அங்கே எஃப்எம் மாதிரி ஏதோ பேசிட்டே இருக்காங்க. புதுசா இருக்க யங் பிஸ்னஸ் மேனை பத்தி தான் பேச போறோம்னு சொல்லி பால்னு சொல்லி யாரோ பத்தி சொல்றாங்க. ஏய் பால் நீயா அப்படின்னு சொல்லி ஷாக்கா இருக்கு. இதை கேட்கும்போது டேமோட ஃபேஸு டோட்டலா மாறிடுச்சு, ஒரு மாதிரி இருக்கு. ஸோ குட்டி ஃப்ளாஷ்பேக்கை யோசிச்சு பார்க்குறான். ரெண்டாயிரத்தி பதினேழு. ஸோ ரெண்டு பேரும் காலேஜ் ஜாயின் பண்ண புதுசு, ஏதாவது கிளப்ல ஜாயின் பண்ணணும்னு சொல்லி புலம்பிக்கிட்டே ரெண்டு பேரும் வந்துகிட்டே இருக்கு. அங்க புதுசா பால் அப்படின்னு நம்ம ஓன் செல்ல குட்டியே இன்ட்ரோ கொடுக்குறாங்க. ஏய் நீ இன்னும் கிளப்ல ஜாயின் பண்ணலையான்னு சொல்லி பியா பார்த்து கேட்க, இன்னும் இல்லை. ஓ நல்லதான், சரி வா, எனக்கு உன் வாய்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு, ஸோ என்ன பேசுறீங்க, நான் ஒரு ப்ராட்காஸ்டிங் கிளப் வச்சிருக்கேன், அதுல வந்து பேசேன், உன் வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்ல, உண்மையாவே நான் ட்ரை பண்ணவா, வா வா ட்ரை பண்ணுன்னு சொல்லி பியை மட்டும் கூட்டிட்டு போக டேம் அப்படி முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான். வா வா அப்படின்னு சொல்லி எப்படி பேசணும் அப்படிங்கிற மாதிரி பால் சொல்லி கொடுக்க அவனும் அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது டேமுக்கு தான் கடுப்பா இருக்கு. இவனும் ரொம்ப கியூட்டா அழகா பேச அதெல்லாம் பார்க்கும்போது பாலுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வா ரொம்ப கியூட்டா அழகா பேசுறான்னு சொல்லிட்டு இருக்க. அதுக்கப்புறம் டேம் ஒர்க் பண்ணிட்டு இருக்க, ஏய் சாரிடா என்ன ப்ராட்காஸ்டிங் கிளப்ல இருந்து கூப்பிட்டாங்க, பாலோட புது ஷோவா, ஸோ அதுக்கு தான் நான் போயிட்டு வந்து லேட் ஆயிடுச்சு, இந்தா இந்தா சீக்கிரம் இந்த ஹெட்ஃபோனை போட்டுக்கோ, ரெண்டு பேரும் கேட்கலாம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி ஹெட்ஃபோன் போட்டு அவன் பேசுறத ரெண்டு பேரும் கேட்குறாங்க. ஆக்சுவலி சூப்பரா இருக்கு. அது ஒன் ஹவர் ஷோ மாதிரி போல. அங்க வந்து நிறைய பேர் கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கான பதிலை வந்து பால் சொல்லணும். அதுல ஒரு பையன் கேட்குறான், நான் ஒருத்தரை வந்து ரொம்ப லவ் பண்றேன், அவனும் ஒரு பையன் தான், பட் நான் அவன்கிட்ட சொல்லும்போது அவன் அதை ஏத்துப்பானா இல்லை எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஸ்பாயில் ஆயிடுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேச உனக்கு உன் பெஸ்ட் ஃப்ரெண்டு பிடிச்சிருக்கு, அவன் மேல உனக்கு லவ் வந்திருக்கு, நீ நீயா இருக்கறதுல எந்த தப்பும் கிடையாது, உன் மனசுல என்ன இருக்கோ அதை சொல்லு, அதை அவன் ஏத்துக்கிட்டானா ஓகே, இல்லைனாலும் பரவாயில்ல, நீ ஃபீல் பண்ணாத, அவங்கவுங்க மனசுல என்ன இருக்குங்கிறது அவங்கவுங்களுக்கு தான். ஸோ நீ கேயா இருக்கனால தப்பு இல்லையே, நீ கேயா இருக்கிற உன்னை ஏத்துக்கிறது மட்டும்தான் உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஸோ நீ கேட்டு பாரு, அவனுக்கு ஓகேனா ரெண்டு பேரும் ஒன்னா இருப்பீங்க, உன் மனசுலேயே போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காதன்னு சொல்லி பதில் சொல்லி இதெல்லாம் கேட்கும்போது பீக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ச்சே பாத்தியா பால் எவ்வளோ அழகா பதில் சொல்லியிருக்காரு, நினைச்சு கூட பார்க்கலடா, சூப்பர் இல்லை அப்படின்னு சொல்லி பீ பேச டேமும் ம் நல்லதா இருக்குங்கிற மாதிரி அமைதியா இருக்கான். ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கான். பீ நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டா, சப்போஸ் இதே மாதிரி உன் லைஃப்ல வந்தா நீ என்னடா சொல்லுவ? ம் பால் சொன்னது தான் பண்ணுவேன். ஆக்சுவலி ஒருத்தரை ஜட்ஜ் பண்றதுக்கு நம்ம என்ன இருக்கு, லவ்ல ஜெண்டர் இல்லைல்ல, நமக்கு பிடிச்சிருந்தா போய் சொல்ல வேண்டியதுதான், நீ என்னடா பண்ண போறேன்னு சொல்லி டேமை பார்த்து கேட்க ம் நீ சொல்றபடிதான் நானும் யோசிக்கிறேன்னு சொல்லி அவனும் சொல்லிட்டு இருக்கான். இப்படியே பிளாஷ்பேக்கை யோசிச்சுட்டே இருக்க இவன் வர வேண்டிய ஆஃபீஸும் வந்துருச்சு. என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்க, ஆஃபீஸ்க்கு போகலையா, லேட் ஆயிரும் கிளம்பு, நான் முதல்ல போறேன் பின்னாடி நீ வான்னு சொல்லிட்டு பி வேகமா போறான். சரி நீ போ நான் வரேங்கிற மாதிரி டேம் அப்படியே அமைதியா உட்காந்துருக்கான். ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கு. சீட் பெல்ட்டை கழட்டிட்டு திரும்பி பார்த்தா பின்னாடி இவன் ஐடி கார்டும் அவனோட ஐடி கார்டும் இங்கே தான் கிடக்குது. பியும் மறந்துட்டு போயிட்டான். அட பாவி மறந்துட்டு போயிட்டாங்கிற மாதிரி அதை கையில் எடுக்கிறான். எடுத்தவொடனே கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்கு அவனுக்கு. அப்புறம் இங்கே பார்த்தா சார் காஃபி போடுறதுக்காக பிஸியாக பக்கத்தில் வர, டே இந்தா இதை மறந்துட்டு வந்துட்டேன்னு சொல்லி கொடுக்க, ஓ தேங்க்யூன்னு சொல்லி வாங்குறான். ஏய் என்ன தேங்க்யூன்னு சொல்லி வாங்கி நீ படுக்க அங்கே வச்சுட்டு மறந்துடுவ, திரும்ப நானே உனக்கு போட்டு விட்டுறேன்னு சொல்லிட்டு வேகமாக அவன் கழுத்தில் போட்டு விட்டுட்டு இருக்கான். அப்படியே இவங்க ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு ரொமான்டிக்காக இருக்க மாதிரி இருக்கு. அப்புறம் மறந்துட்டானா பிரச்சனையாயிரும்ல, ஆமா ஆமான்னு சொல்ல, வா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டீங்களா, ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு சொல்லிட்டு ரீட்டா அங்கே வர, உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா நான் வேணா போயிடுவான்னு சொல்ல, இங்க பாரு என்ன என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்ட, ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி காத்திட்டு பி அந்த பக்கம் போக அப்படியே அமைதியா நின்றுட்டு இருக்கான். டாம் என்னடா திடீர்னு பார்த்தா வியர்டா நடந்துக்கிறான், ஒரு செகண்ட் பார்த்தா நல்லா இருக்கான், எனக்கு ஒண்ணுமே புரியலடா. ஜோக்கெல்லாம் சொன்னா என்ஜாய் பண்ணுவான், ஆனா இதை பத்தி பேசினா மட்டும் உன்னை பத்தி சொன்னா மட்டும் அப்படியே சீரியஸா மாறிடுறான், கடுப்பா இருக்குடா. ஆனா ஒன்னே ஒண்ணு புரியுதுடா, என்னமோ உங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கு, அதை மட்டும் நான் ஒத்துக்கிறேன். கண்டிப்பா டேம் பி பி டேம்னு சொல்லி சொல்லி டென்ஷன் ஆகுதுன்னு சொல்ல, நீ நினைக்கிற மாதிரி எங்க ரெண்டு பேருக்கு இடையில எதுவும் இல்லை, நாங்க ஜஸ்ட் ஒர்க் பண்றோம் அவ்வளவுதான்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே அந்த பக்கம் டேம் போக, ஒர்க் பண்றேன்னு சொல்ற பட் ஸ்மைல் பண்ணிட்டு போற, அந்த ஸ்மைலுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு ரீட்டா புலம்பிட்டு அந்த பக்கம் போக, அடுத்து இங்க இவங்களோட அந்த ப்ராஜெக்டை பத்தி யாங் கிட்ட பேசுறாங்க. யோங் சொல்றான், உன்னோட ப்ராஜெக்ட் எல்லாம் ஓகே தான், ஆனா வாவ் ஹாப்பின்னு சொல்ல, ஆனா என்ன அப்படின்னு பீ கேட்க, ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கல. ஸ்பான்சர்ஸ் கிடைக்கலையா, என்ன சொல்றீங்க, கிடைக்கலன்னு நம்ம அந்த ஷோவை டெலிகாஸ்ட் பண்ண முடியாதே. ஆமா அதான் என்ன பண்றதுன்னு புரியல, ஆல்ரெடி எல்லாருக்கிட்டையும் நான் பேசிட்டேன், எல்லாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, யாருமே ஸ்பான்சர் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்ல, அவ்வளோதானே விடு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பி வேகமா போறான். டேம் அவனை ஃபாலோ பண்ணிட்டு போலான்னு எந்திரிக்க, எங்க போறேன்னு நூடி கேட்க, ஒரு அர்ஜென்ட் வேலை விடுன்னு சொல்லிட்டு வேகமா அந்த பக்கம் போ. நூடி தான் ஏதோ யோசிச்சுட்டே திங்க் பண்ணிட்டு உட்காந்துருக்கா. அப்புறம் நூடி தான் காட்டுறாங்க.
யாங் கிட்ட எப்படியாவது ப்ரமோட் பண்ணியே ஆகணும். ஸோ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. நம்ம பீக்காக ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்க இது எல்லாத்தையும் கேட்டுட்டு யாங்கு இதுக்கு மேலே என்னால் முடியாது, நீ என்ன பண்ணுவியோ பண்ணிக்கோ, நான் கிளம்புறேங்கிற மாதிரி சொல்கிறான். அண்ணா சும்மா இருண்ணா, நீ வேற ஏன்னா இப்படி பண்ணுற, எப்படியாவது ஸ்பான்சர் கிடைச்சாதான் கண்டிப்பாக பிஏ ஹை கிளாஸ்க்கு கொண்டு வர முடியும்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க. எனக்கு டைம் ஆச்சு நான் போகிறேன்னு சொல்ல, உன் மொபைலை கொடுத்துட்டு நீ எங்கே வேணாலும் போகணும்னு சொல்ல, ஏன் மொபைலா, எதுக்குடி என் மொபைலுங்கிற மாதிரி கேட்குறான். குடுன்னு சொல்லி பிடுங்கி வச்சுக்க. அடுத்து நம்ம பி டேம் ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. யாராவது ஸ்பான்சர் பண்ண மாட்டாங்களான்னு சொல்லி ஒரு ஒரு கம்பெனியாக ஏறி இறங்கிட்டு இருக்காங்க. பட் யாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தெரில. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் வாங்கன்னு சொன்னா கூட பியோட ரெப்புடேஷன் இப்போ சரியில்லை, அவனுக்கு எந்த மார்க்கெட்டும் கிடையாது, அவனோட ஷோக்கு ஸ்பான்சர் பண்ணால் ஒரு யூஸும் இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு வேணான்னு சொல்லிடுறாங்க போல. அதான் சீக்கிரமா எப்படியாவது போய் அவரை மீட் பண்ணணும், அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு வந்து பார்த்தா லிஃப்ட்டுக்கு அவ்வளோ கூட்டம் நிற்கிது. என்னது லிஃப்ட்டுக்கு இவ்வளோ கூட்டம் நிற்கிதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு வேக வேகமாக படியில் ஏறி போகிறான். டேய் இருபத்தி நாலாவது ஃப்ளோர் போகணுண்டான்னு டேம் சொல்ல பேசாம இருன்னு அப்படியே ஓடி ஓடி போகிறான் ஒரு ஒரு படியாக. ஒரு வழியாக மேலே போய் அந்த சாரை மீட் பண்ணலான்னு போக, சாரி சார் இன்னைக்கு எங்கள் சார் பிஸியாக இருக்கார், மீட் பண்ண முடியாது, இன்னொரு நாள் பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லிடுறா. இதை கேட்டோடனே ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு டேமுக்கும் பீக்கும். அடுத்து இங்கே தான் காட்டுறாங்க நூடியும் ரீட்டாவும் சேர்ந்து ஹேஷ்டேக் போட்டு ட்விட்டரு ஃபேஸ்புக்குன்னு பியை ப்ரமோட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணிட்டு இருக்க. கீ அங்கே வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி நாங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறோம் பீக்கு பீக்கு ஸ்பான்சர்ஷிப் வேணும் இல்லைன்னு சொல்ல, இதுக்கு நான் வேற ஒரு ஐடியா கொடுக்குறேன்னு சொல்லி ரெண்டு பேரையும் அழுது அழுது வீடியோ போட சொல்லிட்டாங்க. செகண்ட் சான்ஸ் கொடுக்கறது நல்லது கொடுங்கன்னு சொல்லி வீடியோ போடுங்கன்னு சொல்ல ரீட்டாவும் நூடியும் மாற்றி மாற்றி அழுது அழுது வீடியோ போட வீடியோ ரொம்ப டீப்பாக போயிட்டு இருக்க. இதுக்கு மேலே நான் வேலை பார்க்காம இங்கே நின்று என்ன அடிச்சு போடுவாங்கன்னு சொல்லி ரீட்டா ஓடி போக போகாத போகாதன்னு நூடி கெஞ்சிரா. பட் அவ கேட்குற மாதிரி இல்லை நான் போயிட்டு வரேன்னு போக என்ன பண்றதுன்னு நூடிக்கு புரியல. சேம் டைம் அடுத்து பியை தான் காட்டுறாங்க. பீ காலு ரொம்ப வலிக்குது, காலில் அடிபட்டுருச்சு போல, ஆ வலிக்குதுன்னு சொல்லி புலம்பிட்டே இருக்க. ஆல்ரெடி நான் சொன்னதை நீ கேட்கணும்ல, கேட்கலன்னா இப்படிதான் ஏன் ஷூவை போட்டுட்டு போ அப்படின்னு சொல்ல, இல்லை வேணாம் விடு அப்படின்னு சொல்றான். முதல்ல என் ஷூவை போட்டுக்கன்னு சொல்லி டேம் அவன் ஷூவை கொடுக்குறான். அதை பார்க்கும்போது பீக்கு கொஞ்சம் எமோஷனலாக இருந்தாலும் சார் முகத்துல தான் எப்பயும் எந்த ரியாக்ஷனும் காட்ட மாட்டாரே, அமைதியாக உட்காந்துருக்க. இங்கே பாரு நீ எஃபர்ட் போடுற எனக்கு தெரியுது, பட் எதுவாக இருந்தாலும் கொஞ்சமாக ட்ரை பண்ணு, ரொம்ப ஓவராக உன்னை ஸ்டைன் பண்ணிக்காதன்னு டேம் ரொம்ப ஃபீல் பண்ணுறான். பி அமைதியாக போடா நீ வேற, நானும் எவ்வளோ எஃபர்ட் போட்டு எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிக்கணும்னு நினச்சிக்கிறேன், ஆனால் யாருமே எனக்கு ஸ்பான்சர் பண்ணவே மாட்டேங்கிறாங்க, கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்க. அதுக்கப்புறம் ஸ்பான்சர்ஷிப் போன அந்த இடத்துல சார் மீட் பண்ண வர சொன்னாங்கன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இரு ஷூவை மாற்றிப்பேன்னு சொல்லி அவன் ஒரு பேண்டேட் வாங்கிட்டு வந்து பீக்கு போட்டு விடுறான். பார்க்கும்போது பீக் அப்படியே எமோஷனலாக இருக்க, இந்த உன் ஷூவே போட்டு போன ஷூவை கொடுக்க, சரி ஓகேன்னு ஷூவை வாங்கிட்டு அவன் போகலான்னு போக, கண்டிப்பாக இந்த டைம் உனக்கு கிடைக்கும்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல, நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன், இந்த டைம் ஸ்பான்சர்ஷிப் மட்டும் கிடைச்சதுன்னா உனக்கு கண்டிப்பாக நான் ட்ரீட் வைக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போய் சாப்பிட்லான்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி அப்படியே பிஏ டேமு ஹக் பண்ணிக்கிறான். ரெண்டு பேரோட ஹக்கி மூமெண்ட்டு எமோஷ்னலாக போயிட்டு இருக்கு. ஆக்சுவலி பி டேம் கிட்டே இதை எதிர் எதிர்பார்க்கவே இல்லை, ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கு. மறுபடியும் ரெண்டு பேரும் முட்டிக்கிறானுங்க. அப்போ லாஸ்ட் எபிசோட்ல ரெண்டு பேரும் மேட்ரு பண்ணதெல்லாம் என்ன கேட்டகிரின்னு எனக்கு தெரியல.
ஆக்சுவலி அதுலேயே ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருவாங்கன்னு தான் நான் நினச்சேன். பட் பார்த்தா மறுபடியும் எப்பயும் போல் ரெண்டு பேரும் எக்ஸு எக்ஸுன்னு தான் சொல்லிக்கிறானுங்க. மறுபடியும் ஒன்றா ஆயிட்டோங்கிற மாதிரிலாம் வரல. ஸோ டேமோட முகத்தில் அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பி இருக்க, பட் நம்ம பீ தான் கொஞ்சம் அப்செட்டாக இருக்கான். ரெண்டு பேரும் போகிறாங்க வாங்கன்னு. ஸோ கவலைப்படாதன்னு சொல்லி உள்ளே போயிட்டே இருக்க, அங்கே போய் பார்த்தா சாரி நாங்கள் பிஸியாக இருக்கோம், எங்களால் உங்களை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு அந்த ஓனரும். ஸோ அதுக்கப்புறம் அங்கே பார்த்தா பால் உட்காந்துருக்கான். பால் நீயாங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது. பி பால் அப்படின்னு சொல்லி அப்படியே பி வளைஞ்சு வளைஞ்சு பார்க்க, இதெல்லாம் பார்க்கும்போது டேமுக்கு தான் கடுப்பாக இருக்குது. ரெண்டு பேரும் அப்படியே ஒன்றா இருந்த மூமெண்ட் எல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. காலேஜ் ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் அந்த ஹார்ட் எல்லாம் ஒட்டுவாங்களே ஷர்ட்டில், இப்போ நிறைய ஹார்ட் ஒட்டியிருக்கு. ஸோ ஏன்டா இவ்வளோ ஹார்ட் உனக்குன்னு சொல்லி ஒரு ஒரு ஹார்ட்டையும் பிச்சு பிச்சு எடுத்துட்டு இருக்கான் டேமு பீக்கு. அதில் நம்ம பால் ஒட்டின அந்த ஹார்ட்டை மட்டும் எடுக்கக்கூடாது, ஏன்னா அது என் ஹார்ட்டுக்குள்ளேயே இருக்கணும். அதனால என்ன சொல்ல, ஏன்டா இப்படி இருக்க, உண்மையாக சொன்னால் எனக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு, எப்போ சொல்ல போறேன்னு தெரியலன்னு சொல்லியிருப்பான். இதெல்லாம் பார்க்கும்போது டேமுக்கு தான் அப்செட்டாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் மீட்டிங்கை முடிச்சுட்டு வரும்போது பால் I am sorry, என்னால் முடியல, நான் எவ்வளோ பேசி பார்த்தேன், பட் அவர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு, உன்னோட ரெப்புடேஷன் போயிடுச்சு, திரும்ப கிடைக்குமான்னு தெரியல, ஸோ I'm சாரின்னு சொல்லி பால் ஃபீல் பண்ண, பரவாயில்ல விடுங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களால் முடிஞ்சது தானே பண்ணீங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நான் எல்லாம் சேர்ந்து ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், வேணா உன்னோட ஸ்பான்சர்ஷிப் பண்ண நாங்கள் ரெடியாக இருப்போமான்னு தெரியல, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உன்னோட வீடியோ நான் போட்டு காட்டுறேன், அவங்களுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே, கொஞ்சம் சேஞ்சஸ் மட்டும் பண்ணி கொடுக்க முடியுமான்னு சொல்லி பால் கேட்க, கண்டிப்பாக நான் என்னால் முடிஞ்சதை ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பி சொல்கிறான். கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, எனக்கு எப்பயுமே நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு சொல்லி பால் அப்படியே போய் பி ஹக் பண்ணிக்க, இதை பார்க்கும்போது டேமுக்கு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணுறாங்க. பி தான் ரொம்ப விழுந்து விழுந்து வேலை பார்க்குறான். என்ன மாதிரி கலர்ஸ் போட்டால் பிடிக்கும், நல்லா டார்க் ரெட்டு போட்டால் பிடிக்குமா, பாலுக்கு டார்க் கலர்ஸ் தானே பிடிக்கும்னு சொல்ல, பாலுக்கு ப்ளூ கலர் தான் பிடிக்கும், அவனோட ஃபோன் கேஸ் கூட ப்ளூ கலரில் தான் இருந்து அதே ட்ரை பண்ணுன்னு சொல்லிட்டான்னு சொல்ல, பரவாயில்லடா நீ கூட கரெக்டாக சொல்கிற, ஆனால் உனக்கு ஜெலஸ் ஃபீல் ஆகுதா அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு எதுக்கு ஜெலஸ் ஆகுது, எனக்கெல்லாம் எதுவுமே ஆகலை, எனக்கு அதெல்லாம் பிடிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, உனக்கு பிடிச்ச வேலையை நீ பாரு, எனக்கு என்ன டார்க் கலர் பிடிக்கும்னு சொன்னால் அதான் ஐடியா கொடுத்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி டேம் முறைச்சிட்டு இருக்கான். ஆக்சுவலி அவன் ஜெலஸாக தான் இருக்காங்கிறது அவன் பேசுறதுலேருந்து தெரியுது. ஆக்சுவலி பீக்கும் அது புரியுது. இவன் வேற கடுப்பா உட்காந்துருக்கானா, நீ வேலை பாடுறாங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டே உட்காந்துருக்கான் டேமு. இவன் பாலுக்கு பிடிச்சதா பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்க டென்ஷன் ஆகுது டேமுக்கு. ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு, எப்படியாவது போய் பாலை மீட் பண்ணுண்டா, ஏதாவது டார்க் கலர் ட்ரெஸ் போட்டால் தான் அவனுக்கு பிடிக்கும், என்ன ட்ரெஸ் போடுறதுன்னு சொல்லி செலக்ட் பண்ணிட்டு இருக்கான் ஃப்ளாஷ்பேக்கில். டேம் இந்த ட்ரெஸ்ஸை போடு அந்த ட்ரெஸ்ஸை போடுன்னு சொல்லி ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருந்திருப்பான். ஸோ அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு அவனுக்காக எல்லாமே இவன் விழுந்து விழுந்து தான் பண்ணுவாங்கிற மாதிரி கடுப்பாக இருக்கு டேமுக்கு. டேம் மறைச்சிட்டே இருக்க, போதும்டா நான் என்ன வேணாலும் பண்ணிக்கிறேன், என்னோட இஷ்டம், நான் பண்ணுறது கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், நீ ஏதோ அமைதியா இரு, அதுவே போதும்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ இப்படி இவங்களோட டிஸ்கஷன் போயிட்டு இருக்க பாலுக்கிட்ட இவன் க்ளோஸ் ஆகிறது டேமு பையனுக்கு பிடிக்கல. உண்மையாவே இவன் ஜலசாக தான் இருக்கான், அது பீக்கும் புரியுது. அப்படியே கடுப்பா இவன் ஒர்க் பண்ணிட்டு இருக்க, நான் போயிட்டு வரேன்னு சொல்லி டேம் வேகமா எஞ்சி போயிட்டான். இங்க பிஸியா இவன் ஒர்க் பண்ணிட்டு இருக்க, அடுத்து நூடியை காட்டுறாங்க. நூடி எப்படியாவதும் எப்படியாவது பீக்கு ஸ்பான்சர்ஷிப் வேணுங்கிறதுக்காக ட்விட்டர் அது இதுன்னு சொல்லி முடிஞ்சது எல்லாமே ட்ரை பண்ணிட்டு இருக்க, வீடியோக்கு நிறைய கமெண்ட்ஸ்லாம் வருது. அந்த கமெண்ட் இப்போ கொஞ்சம் லைக்ஸ் அதிகமாகுது. கமெண்ட்ஸ்ல பீக்கு ரெண்டாவது வாய்ப்பு கொடுக்கலாம், தப்பே இல்லைங்கிற மாதிரி இருக்கு. இதெல்லாம் பண்ணது கீ தான். ஸோ கீ வந்து நூடிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா. சேம் டைம் அடுத்து இங்கே பார்த்தா அந்த பீ பையன் நல்லா தூங்கிட்டு இருக்கான், ஒர்க் பண்றதை பாதியில விட்டுட்டு. அவனை பார்த்துட்டு தேடிட்டு வந்துட்டு இருக்கான் டேம். குளிர்ல படுத்திருக்க அவனை பார்த்துட்டு பெட்ஷீட் ஒன்று எடுத்து அவன் மேலே போட்டு விட்டுட்டு போக, அப்புறம் இங்கே நூடியை பார்க்கலான்னு சொல்லி கீ வந்து பார்த்தா நூடி அப்படியே ஒர்க் பண்ணிட்டு கவுச்லேயே படுத்து தூங்குறா. அவளுக்கு குளிருது. இவன் மேலே போட்டிருக்க ஜாக்கெட்டை கழட்டி அவளுக்கு போட்டுட்டு திரும்பி பார்த்தா ஆப்போசிட்ல யோங்கு. என்னாச்சு உனக்கு டேட்டிங்க்கு போயிருக்கேன்னு கேள்விப்பட்டேன், உனக்கு பிடிச்ச பொண்ணான்னு சொல்லி கேட்க, பொண்ணெல்லாம் பிடிச்சிருக்கு, ஆனா எனக்கும் அந்த பொண்ணுக்கும் ஒரே ஏஜ்னு சொல்ல, இப்படியே வயசெல்லாம் பார்த்துட்டு இருந்தா உனக்கு பொண்ணே செட் ஆகாது, உன்னோட ஏஜ்ல இருந்தா என்ன தப்பு, உனக்கு பிடிச்சிருந்தா நீ ஓகே சொல்லால, அதெல்லாம் இருக்கட்டும், மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றே, உனக்கு பிடிச்ச யாராவது நீ மீட் பண்ணியா இல்லையான்னு கீ கிட்ட கேட்க, அது அது எனக்கு இப்போதைக்கு எதுவும் தெரியல, ஒரு நாள் கண்டிப்பா எனக்கு பிடிச்சவங்கள நான் மீட் பண்ணும்போது என் மனசுல இருக்கதை நான் சொல்லுவேன்னு சொல்லி கீ பேசிட்டு இருக்கா. ஆக்சுவலி கீ பேசிட்டே இருக்கும்போது நூடியை திரும்பி பார்க்கறா. நூடி ரொம்ப கியூட்டா அழகா தூங்கிட்டு இருக்கா. அவளுக்கு நூடி தான் பிடிச்சிருக்கு. பட் யோங்கிட்ட எப்படி சொல்ல போறான்னு தெரியல. ஸோ சேம் டைம் அடுத்து ஸ்பான்சர்ஷிப் என்னாச்சுன்னு பி வெயிட் பண்ணிட்டே இருக்க, பால் வந்து அது வந்து அது வந்துன்னு சொல்ல, பரவாயில்ல விடுங்க, நீங்க ட்ரை பண்ணீங்க முடியலன்னா என்னன்னு சொல்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் உன்னோட வீடியோ பார்த்துட்டு ஓகே சொல்லிட்டாங்க, உன்னோட ஸ்பான்சர் பண்ண அவங்க ரெடியா இருக்காங்கன்னு சொல்ல, அதை கேட்டோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு பீக்கி. உண்மையாக தான் சொல்றீங்களான்னு சொல்லி கேட்க, ஆமா அவங்க ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட போகலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி பால் கூப்பிட, அது வந்து ஓகேன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறான். அப்பதான் டேம் ஞாபகம் வருது, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போகலான்னு வேற சொல்லியிருப்பான்ல, அது நீங்க ரெண்டு பேரும் போங்க, எனக்கு வேற ஒரு வேலை இருக்கு அப்படின்னு டேம் சொல்றான். ஏ அதெல்லாம் முடியாது, அப்புறம் பாய் ஃப்ரெண்டை நான் தூக்கிட்டு போயிட்டேன்னு எல்லாரும் சொல்றக்கா, நீயும் வா அப்படின்னு பால் கூப்பிடுறான். இல்ல பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் கிடையாது, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாலாம் இல்ல, ஆல்ரெடி நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம்னு சொல்ல, என்ன சொல்ற நீ உண்மையாவா அப்படிங்கிற மாதிரி பால் கேட்க, ஆமா நாங்க ரெண்டு பேரும் ஜஸ்ட் ஒர்க் பண்றோம் அவ்வளவுதான், மத்தபடி வேற எந்த ரிலேஷன்ஷிப்பும் எங்க இடையில இல்ல அப்படிங்கிற மாதிரி பியும் சொல்றான். இதை கேட்கும் போது ஓ அப்படியா, சரி ஓகே, அப்ப நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் போல இருக்கு, சரி ஓகே அப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிட போலாம் அப்படிங்கிற மாதிரி பிய பார்த்து கூப்பிட அவனும் ஓகே சொல்லிட்டான். அப்புறம் டென்ஷன் ஆயிடுச்சு. டேம் வந்துட்டே இருக்க, வாடா கார் அங்கே நிற்கிது எங்கே போற அப்படிங்கிற மாதிரி பீ கூப்பிட்ட, நான் டாக்ஸியில் போய்க்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் போங்க, நான் தேர்ட் வீலாக இருக்கலாம் விரும்பலன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டான் டேமு. இதை கேட்கும்போது பீக்கு தான் அப்செட்டாக இருக்கு, என்னடா இவன் இப்படி பேசுறாங்கிற மாதிரி அமைதியாக இருக்க, டேம் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு தான் அந்த பக்கம் போயிருக்கான். இவனுக்கே புரியுது அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் போறான்னு. ஸோ சாப்பிட வேற வரமாட்டேன்னு சொல்லிட்டானா அது இன்னும் இவனுக்கு அப்செட்டாக இருக்கு. எதுவுமே பேசாம டேம் அப்படியே அந்த பக்கம் போக ஃபீல் பண்ணிட்டு அப்படியே பீ அங்கே நிற்கிறான். அப்புறம் இங்கே ஆஃபீஸில் தான் காட்டுறாங்க. டேம் ஆஃபீஸ்க்கு வந்துட்டான். வந்தாலும் அவனுக்கு அப்செட்டாக இருக்குது. எப்பயும் போல் ஒரு ஃப்ளாஷ்பேக் தான், இவனுக்குள்ளே ஃப்ளாஷ்பேக் வந்துக்கிட்டே இருக்கும் போல இருக்குது. அதாவது ரெண்டு பேர் காலேஜ் படிக்கும்போது ப்ராட்காஸ்ட்காக ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து கொடுன்னு சொல்லி பால் கேட்டாங்க. இன்னும் நான் எடுக்கவே இல்லை, ஏதாவது எடுத்து கொடுறான்னு சொல்ல, நான் பிஸியாக இருக்கேன் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி டேம் சொல்கிறான். டே ப்ளீஸ்டா, எனக்காகடா, எனக்காக ஹெல்ப் பண்ணுறான்னு சொல்ல, சரி போ அப்படின்னு சொல்லி இவனும் வீடியோ எடுக்கிறதுக்காக வரான். சரிடா நான் ஆரம்பிக்கிறேன், நீ என்கிட்ட கொஸ்டின் கேளுன்னு சொல்ல, நானா கேளுடா, கேஷுவலாக கேளுடா, சரி ஆக்சுவலி நான் உங்ககிட்ட பேசணும், என் பேரு டவான், எனக்கு என்னோட ஃப்ரெண்டை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, அவன் மேலே எனக்கு உண்மையான ஃபீலிங் இருக்கு. இதை பற்றி நான் அவன்கிட்ட சொல்லும்போது அவன் என்னை ஏற்றுப்பானா இல்லை வேணான்னு சொல்லிடுவானான்னு எனக்கு தெரியல. பட் என் மனசில் இருக்கிறத நான் அவன்கிட்ட சொல்லணுமா வேணாமான்னு எனக்கு தெரியல. அதை பற்றி கொஞ்சம் எனக்கு அட்வைஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி டவான் கேட்குறான். ஆக்சுவலி அவன் மனசில் இருக்கிறது உண்மையாக தான் கேட்குறான். பட் அது வந்து நம்ம பீக்கு தெரியல. பியை பொறுத்த வரைக்கும் அவன் ப்ராட்காஸ்ட்ல இருக்கான், இவன் கொஸ்டின் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். உங்கள் மனசில் இருக்கிறது நல்லதோ கெட்டதோ அதை சொல்லுங்க, கண்டிப்பாக ஏற்றுப்பாங்கன்னு சொல்ல, ஓ அப்படியாங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க, வா சூப்பராக பேசினடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே அமைதியாக உட்காந்துருக்கிற டவானை பார்த்துட்டு என்னாச்சுன்னு ரீட்டா கேட்க, ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அமைதியாக இருக்க. என்ன பிய காணும், செலிப்ரேட் பண்ண ரெண்டு பேரும் போயிட்டீங்கன்னு நினச்சேன், செலிப்ரேட் பண்ண அவன் போயிருக்கான் அவனுக்கு பிடிச்சவங்களோட, நான் இங்கே தான் இருக்கேன்னு சொல்ல, இப்படியும் உன் மனசுல இருக்கிறத மறைச்சு மறைச்சு வைக்காத, உங்க ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் பிரிஞ்சுட்டே பிரிஞ்சுட்டேன்னு சொல்றீங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாதான் உங்களுக்குள்ள சந்தோஷம் இருக்கு. ரெண்டு பேரும் உண்மையாவே மனசுல இருக்கிறத மறைச்சு வச்சிருக்கீங்கன்னு தான் நினைக்கிறேன். உனக்குள்ள என்ன இருக்குன்னு ஓப்பனா அவன்கிட்ட சொல்லு, எல்லாருக்குமே செகண்ட் சான்ஸ் கிடைக்கிறதுல தப்பு இல்லைன்னு தோணுது. உன் மனசுல இருக்கிறத சொன்னதுக்கு அப்புறம் அவன் என்ன சொல்றான்னு பாரு, அதை விட்டுட்டு இப்படியே ரெண்டு பேரும் கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருக்காதீங்கிற மாதிரி ரீட்டா சொல்ல, இதெல்லாம் கேட்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்கு டேமுக்கு. யோசிச்சுப்பாரு, அவனும் நீ ஒன்னா இருந்தாதான் லைஃப் நல்லா இருக்கும், எல்லாமே இப்படிதான் இருக்கும், சும்மா பிடிக்கல பிடிக்கல எதுக்கு பிரிஞ்சிங்கன்னு ரீசன்லாம் எனக்கு தெரியல, பட் இதுக்கப்புறமும் இப்படி இல்லாம உங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு பேசி தீர்த்துக்கோங்க சரியா அப்படிங்கிற மாதிரி ரீட்டா அட்வைஸ் பண்ண பண்ண அதெல்லாம் கேட்கும்போது அப்படியே டேமுக்கு கொஞ்சம் எமோஷனல் ஆயிடுச்சு. இதுக்கு மேலேயும் வெயிட் பண்ணும், கண்டிப்பா அவனை நான் மிஸ் பண்ணிடுவேங்கிற மாதிரி மனசுக்குள்ள தோணுது. ரெண்டு பேருக்கு இடையில நடந்த ஒரு ஒரு மூமெண்ட்டும் கண்ணு முன்னாடி வருது. பார்த்து போடா அப்படின்னு சொல்லி இவனை அனுப்பி வச்சது, இவன் பால் கிட்ட ப்ரப்போஸ் பண்ணலான்னு போனது, அங்க போய் பார்த்தா ஆல்ரெடி பால் இன்னொரு ஆள் கூட இருக்கிறத பார்த்தா அப்செட் ஆகி லவ் ஃபெயிலியர்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தது. இது எல்லாமே அப்படியே கண்ணு முன்னாடி வருது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா இருந்த குட்டி குட்டி மூமெண்ட்ஸ் எல்லாமே கண்ணு முன்னாடி வர, இதுக்கப்புறமும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா பிய நான் மிஸ் பண்ணிடுவேன், வேண்டாம் எப்படியாவது அவன்கிட்ட என் மனசுல இருக்கிறத நான் சொல்லியே ஆகணும்னு சொல்லி வேக வேகமா டேமு பிய பாக்கறதுக்காக அந்த ரெஸ்டாரண்ட்க்கு ஓடி ஓடி வந்துட்டு இருக்கான். வரும்போதெல்லாம் ரெண்டு பேருக்கு இடையில நடந்த எல்லா மூமெண்ட்டும், கடைசியா ரெண்டு பேருக்கு இடையில மேட்ரு வந்தது பாத்தீங்களா, அது வரைக்கும் எல்லாமே கண்ணு முன்னாடி வருது. அப்படியே ஓடி ஓடி வந்து ஒரு வழியா அவனை பார்த்தோன்னே எப்படின்னு இல்லடான்னு சொல்லி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வர, நீ எங்கடா இங்க வந்தேங்கிற மாதிரி பீ கேட்குறான். ஒன்றும் இல்லை சும்மா தான் வந்தேன்னு சொல்ல, சரி ஓகே நாம அப்புறம் பேசலாம், நான் உள்ளே போறேன்னு சொல்லிட்டு பீ போக, ப்ளீஸ் போகாத அப்படின்னு சொல்லி டேம் சொல்கிறான். என்னதுங்கிற மாதிரி அமைதியாக அவனை பார்த்துட்டே இருக்க, எனக்கு தெரியும் உனக்கு ரொம்ப நாளாக என்னை பிடிக்காதுன்னு, என்னை விட எல்லாத்துலேயுமே பால் உனக்கு ரொம்ப பெட்டர் இல்லை, அவன் என்னை விட ஹைட்டாக இருக்கான், என்னை விட ஹேண்ட்ஸமாக இருக்கான், என்னை விட ஸ்மார்ட்டாக இருக்கான், எல்லாத்துலேயுமே என்னை விட அவன் பெட்டராக இருக்கான்ல அப்படின்னு சொல்ல அப்படியே அமைதியாகவே நின்றுருக்கான் பி. இப்போ உனக்கு என்னடா தெரிஞ்சுக்கணும் சொல்லுன்னு சொல்லி கேட்க, நீ சொன்னது எல்லாமே ஓகே தான், எல்லாத்துலேயும் உன்னை விட பால் பெட்டர் தான் அப்படின்னு சொல்ல, ஆனால் ஒன்றே ஒன்று, அது உன்னோட லைஃப்பில் உனக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறது எனக்கு தானே தெரியும், அவனுக்கு எப்படி தெரியும்? உனக்கு கொரட்டை விடுவேன், உனக்கு ரெட் கலர் பிடிக்கும், உனக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்கும், உன்னோட ஷூ சைஸு எல்லாமே எனக்கு தெரியும், நீ ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சா உன்னை திரும்ப திரும்ப டிஸ்டர்ப் பண்ண உனக்கு பிடிக்காது, எல்லாமே தெரியும் எனக்கு, எல்லாமே தெரியும்டா உன்னை பற்றி, அதெல்லாம் அவனுக்கு தெரியாதுல்ல, எனக்கு மட்டும் தானே தெரியும், ப்ளீஸ் இந்த டைம் கண்டிப்பாக நான் விட்டு தர மாட்டேன், மறுபடியும் உன்கிட்ட நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், திரும்ப நீ எனக்கு வேணுங்கிறதுக்காக நான் ஃபைட் பண்ண ரெடியாக இருக்கேன்னு சொல்கிறான். என்ன ஒன்னே ஒன்று தெரியும் தெரியும்னு சொல்றியே, ஆனால் உனக்கு இன்னொன்று தெரியலையே, நான் பாலை பிடிச்சிருக்குன்னு அவன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், பட் ஒரு பிரதராக எனக்கு பிடிச்சிருக்கு, அதை மட்டும்தான் நான் அவன்கிட்ட சொன்னேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பி அவன் மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே சொல்கிறான். அதை கேட்டுட்டு டேம் அமைதியாக என்னடா சொல்கிறாங்கிற மாதிரி அவனை பார்த்துக்கிட்டே இருக்க, ஏன் ஏன் இந்த மாதிரின்னு சொல்லி கேட்க, ம் எல்லாமே நீ சொன்னது கரெக்டு தான், அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? ஏன்னா என்னால் என்னோட எக்ஸை எப்பயுமே மறக்க முடியாது, எப்பயுமே என்னோட எக்ஸை நான் நினச்சிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல, இவன் இவனுக்காக பண்ண எல்லாமே அவனுக்கு தெரியும். ஆக்சுவலி ஒரு நாள் ஒர்க் பண்ணிட்டு லேட் நைட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு வந்து உட்கார, லேப்டாப்பில் ஒரு ஸ்டிக்கரு, அப்புறம் அவன் குடிச்சிட்டு இருந்த கூல்ட்ரிங்க்ஸு, வாட்டர் பாட்டில் எல்லாத்துலேயுமே நீ எப்பயுமே சிரிச்சுட்டே இருக்கணும், உன்னை நான் பார்த்துட்டே இருக்கணும்னு சொல்லி அந்த ஸ்டிக்கி நோட்டு எழுதி ஒட்டியிருப்பான்ல, அதையெல்லாம் டேம் தான் பண்ணாங்கிறது நம்ம சார் பீக்கு எப்பயோ தெரியும். இவனுக்காக இவன் ஒன்று ஒன்று பண்ணது அவன் மனசுக்குள்ளே எப்பயுமே இருந்துட்டு இருக்கும். என்னை நினச்சி அதிகமாக ஃபீல் பண்ணுது, என்னை பற்றி எல்லாமே நீ மட்டும் தான் தெரிஞ்சுப்ப, நீ இல்லாமல் எனக்கு என்னோட லைஃபே இல்லைன்னு தோணுச்சு, எனக்கு தெரியும் உனக்கு எது பெஸ்ட்டு எனக்கு எது பெஸ்ட்டுன்னு, ஸோ கண்டிப்பாக உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது, இப்பயும் சொல்கிறேன் என்னோட எக்ஸை என்னால் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, இவன் பெட்ஷீட் போத்திட்டு போனான்ல அந்த செகண்ட் கூட நம்ம பீ சிரிச்சுட்டு இவனை பார்த்துட்டு தான் இருப்பான். ஸோ அது எல்லாத்தையுமே சொல்கிறான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் ம் இப்பயும் அப்படியே தான் இருக்கும், ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சிருக்கோன்னு எனக்கு தெரியும். ஸோ என்னோட எக்ஸை கண்டிப்பாக என்னால் முடியாது, எனக்கு உன் கூட ஒன்றா இருக்கணும்னு தான் ஆசையாக இருக்குன்னு சொல்லி பி அவன் மனசில் இருக்கிறத டைம் கிட்ட சொல்ல, உண்மையாதானா எனக்கு இதை கேட்கறக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமான்னு சொல்ல, ம் இது ரொம்ப ஃபன்னியாக இருக்குல்ல, நம்ம ரெண்டு பேரும் காமெடி பண்ணிட்டோம்லடா அப்படிங்கிற மாதிரி பி சொல்கிறான். ஸ்ட்ரைட்டாக நம்ம ரெண்டு பேரும் பேசியிருந்தா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருக்கும், அதை விட்டுட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வெறுக்கிறோம் வெறுக்கிறோம்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருந்திருக்கோம். இப்போ தான் எல்லாமே புரியுது. ம் என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பெட்டராக புரிஞ்சுக்கிட்டது நீ மட்டும்தான், இந்த எக்ஸ் மட்டும்தான், வேற யாரும் கிடையாதுன்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி ஓகே, எனக்கு என்னமோ நம்ம அந்த ரோம்காம் அந்த ட்ராமால வர மாதிரி ஒன்றா இருக்கும்னு தோணுது, ஒன்னே ஒன்று மறந்துட்டுமே, அதுவா என்னது, அதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பி அப்படியே போய் அவனுக்கு கிஸ் பண்றான். ஒரு வழியா ரெண்டு பேரோட ஹாப்பி மூமெண்ட்டு அப்படியே க்ளோஸாக போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்க பேக்ரவுண்ட்ல சாங்கோட ஒரு வழியா ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. மனசுல இருக்கிறத பேசினதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சரியாயிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன வரப்போகுது அப்படிங்கிறது இனிமே தான் தெரியும். ஸோ இதோட இந்த எபிசோட இங்கே முடிச்சிட்டாங்க. ஸோ அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.